அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த உலகமே ஒரு ஈர்ப்பு விசையால் தான் இயங்குகிறது என்கிறார்கள். அது இந்த சமூகத்தில் அந்த ஈர்ப்பு விசை குறைந்து குறைந்ததன் நிலைப்பாடுதான் இந்த நிலை என்கிறார்கள். அந்த ஈர்ப்பு விசை சமூக உணர்வு, அன்பு, பாசம் பல வகையில இருக்கு. ஒரு குடும்பத்துல அந்த ஈர்ப்பு விசை குறைந்தால் அந்த குடும்பம் சரியா வராது. அதுபோலத்தான் இந்த சமூகத்தில் அந்த ஈர்ப்பு விசை, அந்த உணர்வு, அந்த அன்பு, அந்த பாசம், ஒருவருக்கொருவர் அந்த விட்டு கொடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் குறைய குறைய அந்த சமூகம் தன்னிலை மறந்து ஒரு சீர்குலைய ஆரம்பிக்கும். அதுதான் அந்த நிலையில தான் இப்ப நம்ம இருக்கோம். நல்ல அதிர்வுகள் நல்ல உணர்வுகளை உருவாக்கும் என்பார்கள். நல்ல அதிர்வுகள், நல்ல உணர்வுகள், நல்ல எண்ணங்கள் தான் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும் என்கிறார்கள். இதுதான் இயற்கையின் கோட்பாடு. நல்ல செயல்கள் நல்ல மாற்றத்தை உருவாக்கும், நல்ல செயல்கள் மாற்றத்தை உருவாக்கும். அந்த வழியில் பல மாற்றங்கள் நடந்து வருகிறது. இது இயற்கையான மாற்றங்கள் தான் சில இந்த சமூகத்துக்கு சில மாற்றங்கள் நடக்குது. நம்ம ஒற்றுமையாவோ உணர்வாவோ நம்ம நினைச்சது நடக்கல. இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியில வந்து தேவேந்திர வேளாளர்களை பிரித்தார்கள் தான் ஃபர்ஸ்ட் இங்கிருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அது இயற்கையா அது எல்லாத்தையும் சேர்த்து ஒற்றுமைப்படுத்திட்டாங்க. இது இயற்கையான மாற்றம். ஒரு சமூக முன்னேற்றத்திற்கு கல்வி மாற்றம், பொருளாதார மாற்றம், அரசியல் மாற்றம், அதுல ஒரு பெரிய சிக்கல் என்ன, பட்டியல் வெளியேற்றங்கிற ஒரு மாற்றம் நடந்தால்தான் இந்த சமூகம் விடுதலை பெறும். அந்த பட்டியல் வெளியேற்றத்தை அடைய அரசியல் மாற்றம் தேவை. அந்த அரசியல் மாற்றம் செய்ய பொருளாதார மாற்றம் தேவை. இவை எல்லாவற்றையும் செய்ய கல்வி என்கிற மாற்றம் தேவை. கல்வி இல்லாம பொருளாதாரம் இல்லை, கல்வி இல்லாம அரசியல் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுக்கு இப்போ ஒரு சமூக மாற்றம் நடைபெறணும்னா இது எல்லா மாற்றங்களும் நடந்தால் தான் ஒரு விடுதலை பெறுகிறது.
ஆன்மீக வழியில் நம்ம அந்த சமூகம் ஒரு பெரிய மூத்த குடி சமூகம், உயர்குடி சமூகம். இந்த சமூகத்தை மாதிரி ஒரு சமூகத்தை இங்க பார்க்க முடியாது. அந்த சமூகம் பல வழிகளில் ஒரு பல ஆண்டுகளாக, நான் அடிக்கடி சொல்றது, நூறு ஆண்டுக்கு மேலான மல்லர் அழிப்பு திட்டம் தான் அதில் நடந்திருக்கு. அந்த வழியில பல வழிகள்ல நம்ம வந்து வீழ்த்தப்பட்டிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் நான் சுருக்கமா சொல்றேன். எப்படி மேல இருந்து கீழே விழுந்தோம், இந்த கீழே இருந்து எப்படி மேலே எழுதணுங்கிறதா நம்ம நம்ம மெயினான பிரச்சனை. அது சின்ன சின்ன நமக்கு முடிஞ்சா மேலே எழுதணும், இல்லாட்டி ரொம்ப கீழே போய் அப்படியே போயிடும். முயற்சி தான், முயற்சி வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்ம மேல வர்றோமா கீழே வர்றோமாங்கிறது இந்த சமூகத்தின் என்ன இருக்கு, பெரியவர் படிச்சவங்கள்ட்ட இருக்கு, நல்லவங்கள்ட்ட இருக்கு, உணவாளர்கள்ட்ட இருக்கு. அது நம்ம எல்லாம் சேர்ந்துதான் நம்ம பண்ண வேண்டியது. இந்த ஆன்மீக வழியில், அதாவது குலதெய்வங்களை வணங்காத எந்த சமூகமும் நல்லா வாழ்ந்ததாக சரித்திரமில்லை என்பார்கள். அந்த குலதெய்வங்களையே நம்ம மறந்துட்டு யாரு குலதெய்வமும் தெரியாமலே நம்ம இருக்கோம். ஆன்மீக வழியில் கல்வியும், ஆன்மீக வழியில் அரசியலும், ஆன்மீக வழியில் விவசாயமும், ஆன்மீக வழியில் வியாபாரமும் ஒரு செஞ்ச இனம், ஒரு புனிதமான இனம், கடவுளோட வாழ்ந்த இனம். இவன் தான் கடவுளாவே வாழ்ந்துட்டான். அன்னைக்கு இந்திரனா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், எல்லா கடவுள்களும் மாரியம்மாவா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம கடவுள்கள் தான், நம்ம மூத்தவர்கள் தான்ங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு உயரிய பெருமை மிக்க சமூகம் வரலாற்று ரீதியாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக எப்படி வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள் வரலாறு உங்களுக்கு தெரியும். வரலாறு தெரியாத சமூகங்கள், அரசியல் புரியாத சமூகமும் நல்லா வாழ முடியாது, உயர முடியாது. அந்த வரலாற்றில் நம்ம எப்படி பிரித்தாளும் சூழ்ச்சியில இருந்து வேந்தர்களாக, மன்னர்களாக, மன்னர்களாக, வேளாளர்களாக, குடும்பர்களாக, காலாடிகளாக பல பட்டங்களை கொண்ட ஒரு பெருமை மிக்க சமூகம் இந்த சமூகம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா எப்படி வீழ்த்திருக்காங்கிறதான் பெரிய வரலாறு. ஃபர்ஸ்ட் வந்து பிரிச்சு பிரிச்சு பண்றாங்க, பிரிக்கிறாங்க. பிரிச்சு காலாடியை பிசியில போடுறாங்க, பண்ணாடிகளை வந்து பிசியில போடுறாங்க, மீதி சமூகம் அப்படி பிரிக்கிறாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கடுத்து அரசியலா அரசியல அரசியலை எடுக்கிறாங்க. ஆன்மீகத்தை, நம்மள்ட்ட இருக்க உரிமைகளை, கோயில் உரிமைகளை, இந்த உலகம் முழுவதும் இந்து கோயில்களை கட்டி இந்து மதத்தை பரப்பிய இனம் இந்த சமூகம் ஒரு பெரிய அடையாளமே உண்மைதான். அந்த சமூகத்தை ஆன்மீக ரீதியா அழிக்கிறாங்க. பல அந்த ஆன்மீக ரீதியா, அரசியல் ரீதியா, அப்புறம் அடையாளத்தை மன்னருங்கிற மல்லர்கள், மன்னர்கள், வேந்தர்களாக வாழ்ந்தவர்களை அப்படி ஒரு பெரிய சமூகத்தை வந்து இன்னைக்கு பள்ளர்களாக மாற்றி பல வழிகளில் பிரிச்சது. மேலே இருந்து எப்படி கீழே வரும்னா இந்த மாதிரி பட்டங்களை அழித்து, உரிமைகளை பறித்து, நிலங்களை பறித்து, நம்மளுக்கு அடையாளத்தை அழித்து, கடைசியில வந்து கடைசியில வந்து என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? மதம் மாற்றி மதம் மாற்றி குடிக்க வைத்து பட்டியல் என்கிற ஒரு மோசமான உயர் ஜாதி கீழ் ஜாதிங்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் தான் இந்த சமூகத்தை வீழ்த்தாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மீண்டு எழணும். மீண்டு எழுகிறதுக்கு ஆன்மீக வழியில அரசியலும், ஆன்மீக வழியில கல்வியும், ஆன்மீக வழியில விவசாயமும் இது எல்லாமே செஞ்சு நம்ம உரியணும். ஏன் நான் இன்னும் வந்து போராடி இப்ப வந்து போராடணும்னா பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனை, பொருளாதார மாற்றம் இல்லை. விவசாயம் விவசாயம் தான் நம்முடைய குலதெய்வம் வேளாளர்கள். ஆனா அது லாபம் இல்லாத தொழிலை செஞ்சு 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 எல்லாம் இந்த எல்லா மாற்றங்களும் நல்லா நடக்கணும்னா முதல்ல இந்த குடி இந்த குடிக்கிற மாற்றம் தான் நமக்கு பெரிய. அந்த குடியார இந்த குடிக்கிற மாற்றத்திலிருந்து வெளியே வந்துட்டாலே பல மாற்றங்கள் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இது போல சூழ்ச்சி பண்ணித்தான் இந்த சமூகம் ஒரு உயரமிக்க சமூகம், உணர்வான சமூகம், உணர்வுகளால் சமூகங்களை வந்து அந்த குடிக்க போதைக்கு அடிமைப்படுத்திட்டா ஒரு குடும்பத்துல நல்லா இருக்கிற குடும்பத்துல ஒருத்தரை வந்து குடிக்க அடிமைப்படுத்தினா அந்த குடும்பம் வீழ்த்தும். அது மாதிரி ஒரு சமூகத்துல ஒரு பத்து பேர் இருபது பேரை குடிக்க வச்சா அந்த ஊரே நாசம் பண்ணுவோம். அது அப்படித்தான் நடக்குது. இப்ப ஒரு ஊர்ல ஒரு ஊர் ஒற்றுமையா இல்லை, ஒரு குடும்பம் ஒற்றுமையா இல்லை, ஒரு சமூகம் ஒற்றுமையா இல்லை. இது எல்லா பிரச்சனைக்கும் இந்த குடிதான் இங்க இருக்கும். அந்த குடியினால பொருளாதார பிரச்சனை, அந்த குடியினால விவசாயம் இல்லை, குடியினால அரசியல் பண்ணல, ஏதாவது ஒண்ணு. அதனால இந்த வருங்கால சமூகங்கள் பெண்கள், நான் வந்து அடிக்கடி சொல்றது, நாங்கள் அரசியல் பண்றவங்க இனிமே வந்து கையில வந்து பெண்கள் கையிலும் இளைஞர் கையிலும் தான் இந்த சமூகம் மாற்றம் இருக்கு. ஏன்னா வேற ஆளுகளை நம்ப முடியாது. அந்த இளைஞர்கள் இந்த போதைக்கு அடிமையாகாமல் பார்த்துக் கொள்வது இந்த குலதெய்வங்களுடைய, ஏன்னா பெண்களை வந்து குலதெய்வங்களாக வணங்குகிற ஒரு பெரிய மூத்த சமூகம். இந்த பெண்கள் தான் ஒரு தெய்வங்களாக இருந்து இந்த சமூகத்தை பாதுகாத்து மேலும் மேலும் வளர்த்து அரசியல் ரீதியாகவும், ஏன்னா அரசியல் அரசியல் அதிகாரம் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது, அரசியல் அதிகாரம் தான். இந்த அரசியல் இப்ப நாங்களாம் நான் படிச்சுட்டு வேலை பார்க்குறேன், ஐடியில் வேலை பார்க்குறேன், ஆனால் அரசியல் பண்றேன் அரசியல் பண்றேன். அப்ப இருந்து அந்த தமிழ் உலக உலக தெய்வேந்திர கூட்டமைப்புன்னு சொல்லி ஆரம்பிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது ஒரு கோடி பேர் இருக்காங்க, ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க. சரி, ஒரு லட்சம் பேரையாவது ஒற்றுமைப்படுத்தி இந்த ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுமான்னு ஒரு முயற்சி தான். அதை நான் அடிக்கடி சொல்றது, பத்து பேர் பத்து கருத்துல பேசுறாங்க, எப்படி ஒற்றுமையாக வாழ்றது? எல்லா இடங்கள்லையும் இருக்கிற இதே பிரச்சனை தான். அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்பதான் நாங்கள் வாட்ஸ்அப்ல பேசி இருக்கும்போது தான் இந்த இந்திர நிதி அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சோம். இது சமூகத்தின் பாதுகாப்பு, கள போராளிகளுடைய கள போராளிகளுக்கு உதவுகிற அவங்க குடும்பங்களை பாதுகாக்கிற அமைப்பா ஒரு வாட்ஸ்அப்ல ஆரம்பிச்சு அண்ணன் சாமிநாதன் அது எங்க இருந்து எங்கே நாங்க எப்படி மீட் பண்ணோம்னே தெரியல. அவர் அண்ணன் பாரு, நான் தம்பிங்க. அவர் சொல்வாரு, தம்பி அப்படின்னா சரிங்க. அவரு அண்ணா எப்படி பண்ணலாமே, சரி. எங்களுடைய ஒற்றுமையில இருந்தா இந்த சமூகம் பெரிய ஒற்றுமை ஆகும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு உணர்வு ரீதியான, அவர் வந்து கரூர், நான் ராமநாதபுரம், உணர்வு ரீதியான சமூக ரீதியான ஒரு ஒற்றுமை இது பெரிய. கண்டிப்பா இதை நாங்கள் விடவே மாட்டோம். சாகிற வரைக்கும் நாங்க சமூகத்தை சரி பண்ணாம விட மாட்டோம், உதவி பண்ணாம இருக்க மாட்டோம், எங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுவோம். அந்த அளவுக்கு அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு உறவு. அவரு அவருடைய சமூக இதுகளை வந்து பார்த்து பார்த்து எனக்கே இருக்கு. அந்த இந்த இந்திர நிதி எதுக்குன்னா, நாங்க இன்னைக்கு பல இடங்கள்ல உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு ஆறு ஏழு லட்சம் ரூபா இன்னைக்கு ராமபாண்டியனுக்கு இப்ப ஒரு லட்சம் ரூபா கொடுத்தோம். அது மாதிரி ஜல்லிக்கட்டுல இறந்தவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுத்தோம்.